அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மார்கழி மாதம் என்றவுடன் நமது நினைவிற்கு வருவது அதிகாலை பனி, அந்த பனி தரும் குளிர், வீடுகளுக்கு முன்னே பெண்கள் போடும் பெரிய பெரிய கலர் கோலங்கள், கோயில்களில் கேட்கும் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள், மேலும் குளிருக்கு இதமாக கோயில்களில் தரும் சூடான சர்க்கரை பொங்கல். ஆன்மீகத்தின் வழி நின்று பார்த்தால் இந்த மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் நித்திய விரத நாளாக நம்முடைய முன்னோர்கள் கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். இந்த மாதம் முழுவதும் பெண்கள் பாவை நோன்பு என்ற பெயரில் விரதம் இருப்பார்கள். ஆண்கள் அதிகாலை நேரத்திலேயே கோயிலுக்கு சென்று பஜனை பாடி வருவார்கள். இப்படித்தான் இந்த மார்கழி மாதத்தை நித்திய விரத நாளாக கடைபிடித்து வந்திருக்கின்றார்கள். அறிவியலின் வழி நின்று பார்த்தால் மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் என்பது அறிவியலாளர்களால் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆகவே மார்கழி மாத அதிகாலை நேரத்தில் எழுந்து வெளியில் வருவதும் பனியில் கோலமிடுவதும் நம் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும் விதமாக அமைந்துள்ளது. எப்படி பார்த்தாலும் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைந்துள்ளது. இந்த மார்கழி மாதத்தில் நாம் என்னவெல்லாம் செய்து மார்கழி மாதத்தின் சிறப்புகளை முழுமையாக நாம் அனுபவிக்க முடியும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளித்து வாசலில் பசும் சாணம் தெளித்து கோலம் போட வேண்டும். கிராமங்களில் இருப்பவர்களுக்கு பசும் சாணம் கிடைக்கலாம். நகரங்களில் இருப்பவர்களுக்கு பசும் சாணம் கிடைக்காத பட்சத்தில் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சிறிது மஞ்சளை கலந்து தெளித்து கோலம் போட வேண்டும். கோலத்தின் நடுவில் சாணத்தால் அல்லது மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு குங்குமத்தால் பொட்டு வைக்க வேண்டும். பிள்ளையாருக்கு பூசணி பூ கிடைத்தால் பூசணி பூ சொருகி வைக்க வேண்டும். பூசணி பூ கிடைக்காவிட்டால் அருகம்புல்லை வைக்க வேண்டும் அல்லது செம்பருத்தி பூ வைக்கலாம். பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு புதிய மலர்கள் வைத்து விளக்கேற்றி வைக்க வேண்டும். நிலைவாசலின் இரண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பூஜை அறையில் பெருமாள், ஆண்டாள் இவர்களது திருவுருவப் படம் வைத்து தினமும் அதிகாலையில் வாசமுள்ள மலர்களை சூட்டி திருப்பாவை, திருவெம்பாவை படிக்க வேண்டும். திருப்பாவையின் 30 பாடல்களையும் படிப்பவர்கள் எப்போதும் திருமால் அருளால் இம்மையிலும் மறுமையிலும் இன்ப வாழ்க்கை வாழ்வார்கள் என்று நம்முடைய பெரியோர்கள் சொல்வார்கள்.
எனவே இந்த மார்கழி மாதத்தில் தவறாமல் திருப்பாவையின் 30 பாசுரங்களையும் தினமும் படிக்க வேண்டும். 30 பாசுரங்களையும் தினமும் படிக்க முடியாவிட்டால் அந்தந்த நாளுக்குரிய பாசுரத்தை மட்டுமாவது நாம் படிக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், சுண்டல், பால் பாயாசம், கற்கண்டு சாதம், அவல், வெல்லம், பழம் இதில் ஏதாவது ஒன்றை நாம் நைவேத்தியமாக தினமும் வைக்க வேண்டும். இந்த நைவேத்தியத்தில் நெய் சேர்க்காமல் இருப்பது நல்லது. நைவேத்தியத்தில் மட்டுமல்லாது நம்முடைய சாப்பாட்டிலும் இந்த நாட்களில் பால், தயிர், வெண்ணெய், நெய் போன்றவற்றை சேர்க்காமல் இருப்பது நல்லது. காரணம், முதல் நாள் துவங்கி 26வது நாள் வரை எப்படி இந்த விரதத்தை நாம் செய்ய வேண்டும் என்பது பற்றி திருப்பாவையின் 2வது பாசுரத்தில் ஆண்டாள் மிக தெளிவாக சொல்கின்றார். அதே ஆண்டாள் 27வது பாசுரத்தில் முழங்கை வழியாக நெய் வழிந்தோட அக்கார வடிசல் செய்து நைவேத்தியமாக வைக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார். எனவே முதல் நாள் முதல் 26 நாட்களுக்கு நமது உணவிலும் நைவேத்தியத்திலும் பால் சார்ந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. இந்த பூஜையை நமது வீட்டில் நாம் 6 மணிக்கு முன்பாக முடித்து விடுவது மிகவும் நல்லது. இல்லாவிட்டால் 6:30 மணிக்குள்ளாவது முடித்துவிட்டு அதற்கு பிறகு மார்கழி மாதம் முழுவதும் தினமும் நாம் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். மார்கழி மாதம் முழுவதும் அனைத்து கோயில்களிலும் அதிகாலையில் அபிஷேகம், பூஜை போன்றவை மிகச் சிறப்பாக செய்யப்படுவதால் கோயிலுக்கு செல்லும் பொழுது மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியும் கிடைக்கும். இறைவனின் அனுக்கிரகமும் ஐஸ்வர்யமும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இந்த விரதத்தை பெண்கள் எதற்காக செய்ய வேண்டும் என்றால், மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளித்துவிட்டு பாவை நோன்பு இருக்கும் கன்னி பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் என்பதுவும், திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதும் நம்முடைய நம்பிக்கை. மேலும் இந்த விரதத்தை நாம் தொடர்ந்து கடைபிடித்து வரும் பொழுது நம்முடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் விரதம் இருப்பதை பார்க்கும் பிள்ளைகள் அவர்களுடன் சேர்ந்து இந்த விரதத்தை சிறு வயதிலேயே கடைபிடிக்க பழகிவிடுவார்கள். இது அவர்களை நல்ல குழந்தைகளாக வளர்க்க உதவும். எனவே கோதை நாச்சியார் அருளிய இந்த திருப்பாவை பாசுரங்களை கேட்டாலே நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அத்தகைய பாசுரங்களை நாமும் பாடி நமது குழந்தைகளையும் பாட பழக்கப்படுத்தி இறையருளை முழுமையாக பெறுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.